வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். காங்கிரஸ் மாநில தலைவர் வைத்திலிங்கம் பிறந்தநாள் விழா மும்மத ஆலயங்களில் சிறப்பு பிரார்த்தனை. மங்களம் கிராமத்தில் கிராம நிர்வாக அலுவலகம் திறப்பு விழா முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்தார். நண்பர்களுடன் ஏற்பட்ட மோதலில் வாலிபர் படுகொலை, 3 பேர் கைது. இனி விரிவான செய்திகள். பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் பிறந்தநாளை ஒட்டி 75 கிலோ கேக் வெட்டி சுமார் 500க்கும் மேற்பட்ட துப்புரவு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.
பாராளுமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவருமான வைத்திலிங்கம் பிறந்தநாளையொட்டி மாநிலம் முழுவதும் காங்கிரஸ் கட்சியினர் பல்வேறு இடங்களில் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடினர். அதன் ஒரு பகுதியாக மாநில தலைவரின் இல்லத்தில் காங்கிரஸ் கட்சியின் மாநில துணைத் தலைவர் தமிழரசி ஏற்பாட்டில் 75 கிலோ பிரம்மாண்ட கேக் அமைத்து பிறந்தநாள் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர்கள் கந்தசாமி, ஷாஜகான், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பாலன், அனந்தராமன், கார்த்திகேயன் மற்றும் மாநில காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு பாராளுமன்ற உறுப்பினருக்கு பூங்கொத்து கொடுத்தும் பொன்னாடை அணிவித்தும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தொடர்ந்து பிரம்மாண்ட கேக் வெட்டிய பின்பு சுமார் 500க்கும் மேற்பட்ட துப்புரவு மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மதிய உணவும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் மாநிலம் முழுவதும் உள்ள காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
புதுச்சேரி ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் பக்த ஜனா சபாவின் 33ஆம் ஆண்டு திருப்பதி திருமலைக்கு செல்லும் பாத யாத்திரை புறப்பட்டது. இதில் 300க்கும் மேற்பட்ட பெருமாள் பக்தர்கள் பாத யாத்திரையாக புறப்பட்டு சென்றனர்.
புதுச்சேரி ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் பக்த ஜனா சபாவின் சார்பில் கடந்த 32 ஆண்டுகளாக புதுச்சேரியிலிருந்து திருப்பதி திருமலைக்கு பெருமாளின் பக்தர்கள் பாத யாத்திரையாக சென்று 4வது சனியன்று ஸ்ரீ வெங்கடேச பெருமாளை தரிசிப்பது வழக்கம். அதன்படி ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் பக்த ஜனசபாவின் 33வது ஆண்டு பாத யாத்திரை புதுச்சேரி அடுத்த திருச்சிற்றம்பலம் கூட்ரோடு பகுதியிலிருந்து தொடங்கியது. முன்னதாக ஸ்ரீ வெங்கடேச பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேகம், ஆராதனைகள் மற்றும் பஜனைகளும் நடைபெற்றது.
தொடர்ந்து பக்தர்களுக்கு நடைபாதைக்கு தேவையான உபகரணங்கள் மற்றும் பருவமழை காலம் என்பதால் மழை அங்கி உள்ளிட்டவற்றை விழா குழுவினர் பக்தர்களுக்கு வழங்கினர். மேலும் லட்டு பிரசாதமும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து பக்தர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் பிரசாதங்களை வழங்கினார். இந்த பாத யாத்திரையில் கடலூர், விழுப்புரம் மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த பெருமாள் பக்தர்கள் சுமார் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோவிந்தா கோவிந்தா என்ற கோஷத்துடன் பாத யாத்திரையாக புறப்பட்டு சென்றனர்.
காங்கிரஸ் கட்சி சார்பாக மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்திலிங்கம் பிறந்தநாளை ஒட்டி மும்மத ஆலயங்களில் சிறப்பு பிரார்த்தனைகள் நடைபெற்றது.
பாராளுமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவருமான வைத்தியலிங்கம் பிறந்தநாள் விழாவையொட்டி காங்கிரஸ் கட்சி சார்பாக புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற மணக்குள விநாயகர் ஆலயத்தில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவரும் லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர்கள் கந்தசாமி, ஷாஜகான், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பாலன், அனந்தராமன், கார்த்திகேயன், மாநில காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. அதேபோல் முல்லா வீதியில் உள்ள தர்காவில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் மற்றும் முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். அதேபோல் தூய இருதய ஆண்டவர் ஆலயத்தில் பேராயர் தலைமையில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த அனைவரும் கலந்து கொண்டு மெழுகுவர்த்தி ஏற்றி மாநில தலைவர் 100 ஆண்டு வரை நலம் பெற வேண்டி பிரார்த்தனை செய்தனர்.
வள்ளலாரின் 23வது பிறந்தநாளை முன்னிட்டு நடிகர் சிம்புவின் ஆணைப்படி புதுச்சேரி சிம்பு தலைமை ரசிகர் மன்றம் சார்பாக பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
வள்ளலாரின் 23வது பிறந்த நாளை முன்னிட்டு நடிகர் சிம்பு தனது சமூக வலைதளத்தில் அனைவருக்கும் உணவுகள் வழங்க வேண்டும் என ரசிகர்களுக்கு உத்தரவிட்டார். இதனையடுத்து புதுச்சேரியில் சிம்பு தலைமை ரசிகர் மன்றம் சார்பாக ராஜீவ்காந்தி மகளிர் மற்றும் குழந்தைகள் மருத்துவமனை அருகே தலைமை ரசிகர் மன்றம் சார்பாக காலை இட்லி, பொங்கல், பூரி, வடை என வகை வகையாக சிற்றுண்டிகள் வழங்கப்பட்டது.
இதனை அந்த பகுதியில் உள்ள பொதுமக்கள் மற்றும் மருத்துவமனைக்கு வந்தவர்கள் ஏராளமான பொதுமக்கள் ஆர்வமுடன் வாங்கி சென்று உண்டு மகிழ்ந்தனர். இதுகுறித்து ரசிகர் மன்ற தலைவர் பாபு கூறுகையில், அண்ணன் சிம்பு ஆணையிட்டதன் அடிப்படையில் தற்பொழுது அன்னதானம் வழங்கியதாகவும் வாரந்தோறும் அல்லது நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அன்னதானம் வழங்குவோம் என்றும் உறுதியளித்தார்.
பாண்டிச்சேரி மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் பல பகுதிகளிலிருந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் வழங்கிட்டு வராங்க. அவர் சொன்ன ஒரு வார்த்தைக்காக இதுக்கப்புறம் வந்து நாங்கள் வார வாரமும் இல்லைங்க எப்போல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்போல்லாம் வந்து இந்த அன்னதானத்தை வந்து தொடர்ந்து செய்யலாம்னு சிம்பு ரசிகர்கள் சார்பாக வந்து நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். இதே போல் தமிழகம் கர்நாடகாவில் இருக்கிற எல்லாருமே வந்து சிம்பு அவர்களின் வார்த்தைக்கு இணங்க இன்னைக்கு பல இடத்துல வந்து அன்னதானம் பண்ணுறாங்க.
வாக்கு திருட்டு தொடர்பாக ராஜ்பவன் தொகுதியில் நடைபெற்ற கையெழுத்து இயக்க பிரச்சாரத்தில் வாக்கு திருட்டு தொடர்பாக ராஜ்பவன் தொகுதியில் நடைபெற்ற கையெழுத்து பிரச்சார இயக்கத்தில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி மற்றும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர்.
வாக்கு திருட்டிற்கு எதிராக கையெழுத்து இயக்கம் விழிப்புணர்வு கூட்டம் ராஜ்பவன் தொகுதியில் காந்தி வீதி அமுதசுரபி எதிரில் ராஜ்பவன் வட்டார காங்கிரஸ் தலைவர்கள் ஜெரால்ட் மற்றும் ராஜ்மோகன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநில காங்கிரஸ் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி ஆகியோர் கலந்து கொண்டு கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைத்தனர். முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், முன்னாள் துணை சபாநாயகர் பாலன், முன்னாள் அமைச்சர் பெத்தபெருமாள், கிழக்கு மாவட்ட தலைவர் வேல்முருகன், ராஜ்பவன் பொறுப்பாளர் மருதுபாண்டியன், பொதுச் செயலாளர்கள் தனுசு, ரகுமான், மகிளா காங்கிரஸ் தலைவி நிஷா மற்றும் குமரன், முத்துக்குமாரசாமி மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு ராஜ்பவன் தொகுதியில் உள்ள வாக்காளர்களிடம் கொண்டு சென்று சுமார் 5000 நபர்களிடம் கையெழுத்து பெற வேண்டும் என உறுதி எடுத்துக் கொள்ளப்பட்டது.
நம்முடைய நாட்டினுடைய பிரதமர் இங்கே வரும்போது பெஸ்ட்டுன்னு சொல்லி சொன்னார். பெஸ்ட்டுன்னா என்னன்னா B for business, E for education, S for spiritual and வந்து டி ஃபார் டூரிசம். இதுதான் அவர் வந்து பெஸ்ட்டு புதுச்சேரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை சொன்னார். ஆனால் இன்னைக்கு வந்து வியாபாரம் செய்ய முடியுமா அப்படின்னு சொன்னா
வில்லியனூர் வருவாய்த்துறையின் மூலம் உருவியாறு மற்றும் மங்களம் கிராமத்தில் புதிதாக கட்டப்பட்ட கிராம நிர்வாக அலுவலகத்தை முதலமைச்சர் ரங்கசாமி ரிப்பன் வெட்டியும் குத்துவிளக்கு ஏற்றியும் திறந்து வைத்தார்.
புதுச்சேரி அரசு வில்லியனூர் துணை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்குட்பட்ட வில்லியனூர் வருவாய்த்துறை சார்பில் மங்களம் தொகுதிக்குட்பட்ட உருவையாறு மற்றும் மங்களம் கிராமத்தில் வசித்து வரும் பொதுமக்களின் நலன் கருதி கிராம நிர்வாக அலுவலகத்தின் புதிய கட்டிட திறப்பு விழா நடைபெற்றது.
விழாவில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு புதிய கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இந்த விழாவில் மங்களம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் வேளாண் துறை அமைச்சருமான தேனி ஜெயக்குமார் மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி சிறப்பித்தனர். இவ்விழாவில் நிர்வாக பொறியாளர் கோபி, இளநிலை பொறியாளர் சண்முகம், வில்லியனூர் வருவாய்த்துறை வட்டாட்சியர் சேகர், வருவாய் ஆய்வாளர் ஜெயபாலாஜி, கிராம நிர்வாக அதிகாரிகள் வினோத் மற்றும் அன்பரசன், வில்லியனூர் வருவாய்த்துறை ஊழியர்கள், கிராம பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் உருவையாறு பகுதியில் உள்ள கிராம நிர்வாக அலுவலகம் பெருங்கலூர் கிராமத்திற்கும், மங்களம் பகுதியில் உள்ள கிராம நிர்வாக அலுவலகம் சாத்தமங்கலம் கிராமத்திற்கும் செயல்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.
பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் பிறந்தநாளை ஒட்டி லாஸ்பேட்டை தொகுதி சார்பாக கமலா அறக்கட்டளை முதன்மை செயலரும் மகிளா காங்கிரஸ் சிறப்பு அழைப்பாளருமான ரமா வைத்தியநாதன் தலைமையில் மகளிர்கள் ஒன்றிணைந்து பூங்கொத்து கொடுத்து பொன்னாடை அணிவித்தும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கத்தின் பிறந்த நாளையொட்டி அவருக்கு பல்வேறு தொகுதிகளில் இருந்து காங்கிரஸ் கட்சியினர் நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர். அந்த வகையில் லாஸ்பேட்டை தொகுதியில் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவரும் லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன் தலைமையில் கமலா அறக்கட்டளை முதன்மை செயலர் ரமா வைத்தியநாதன் முன்னிலையில் லாஸ்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த மகளிர்கள் சுமார் 50க்கும் மேற்பட்டோர் பாராளுமன்ற உறுப்பினரை நேரில் சந்தித்து பூங்கொத்து வழங்கியும் பொன்னாடை அணிவித்தும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதில் லாஸ்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த மகளிர் அணி நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
மணவெளி சட்டமன்ற தொகுதியில் 5.25 கோடி ரூபாய் மதிப்பில் புதிய தார் சாலை அமைக்கும் பணியினை முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தனர்.
புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை கட்டிடம் மற்றும் சாலைகள் தெற்கு கோட்டத்தின் மூலம் பிரதம மந்திரி கிராம சாலை திட்டத்தின் கீழ் மணவெளி சட்டமன்ற தொகுதியில் உள்ள கிழக்கு கடற்கரை சாலை புரணாங்குப்பம் சந்திப்பிலிருந்து புதுக்குப்பம் வரையிலும் மற்றும் நாணமேடு பிரதான சாலை ஆகியவற்றை 3.12 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய தார் சாலை அமைப்பதற்கும், கிழக்கு கடற்கரை சாலை தவளக்குப்பம் சந்திப்பிலிருந்து நல்லவாடு வரையிலும், பின்னர் நல்லவாட்டிலிருந்து புதுக்குப்பம் வரையிலும், தவளக்குப்பம் பகுதியில் உள்ள திருமலைவாசன் நகர் ஆகிய பகுதிகளில் உள்ள பிரதான சாலைகளை 2.13 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய தார் சாலை அமைப்பதற்கான பணிகளுக்கான பூமி பூஜை நடைபெற்றது. தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சபாநாயகருமான செல்வம் தலைமையில் நடைபெற்ற பூமி பூஜையில் சிறப்பு விருந்தினர்களாக முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவை தலைவர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கண்காணிப்பு பொறியாளர் சந்திரகுமார், உதவி பொறியாளர் நடராஜன், இளநிலை பொறியாளர் கார்த்திக் மற்றும் அந்தந்த பகுதி முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள், கட்சி பிரமுகர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
ராஜ்பவன் தொகுதியில் தீபாவளி பண்டிகையையொட்டி காங்கிரஸ் கட்சியின் மாநில செயலாளர் குமரன் தலைமையில் வீடு வீடாக சென்று பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது.
காங்கிரஸ் கட்சியின் மாநில செயலாளர் குமரன் தொடர்ந்து ராஜ்பவன் தொகுதியில் மக்களின் அடிப்படை பிரச்சனைகளை தீர்த்து வருகிறார். மேலும் தொகுதி முழுவதும் தொடர்ந்து நலத்திட்ட உதவிகளும் செய்து வருகிறார். அந்த வகையில் எதிர்வரும் தீபாவளி பண்டிகையையொட்டி காங்கிரஸ் கட்சியின் மாநில செயலாளர் குமரன் தலைமையில் வீடு வீடாக சென்று தீபாவளி பரிசு பொருட்கள் வழங்கி வருகிறார். அதன் ஒரு பகுதியாக குமரகுரு பள்ளத்தில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி ஆகியோர் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் ராஜ்பவன் தொகுதி காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
We Manaveli பகுதியில் 42 லட்சம் ரூபாய் செலவில் வாய்க்கால் அமைக்கும் பணியினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் அமைச்சர் நமச்சிவாயம் துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி we Manaveli கிராமத்தில் திருவேணி நகர் செல்லும் பாதை முதல் ஸ்ரீ செல்வமுத்து மாரியம்மன் ஆலயம் வரை யூ வடிவ வாய்க்கால் அமைக்க 42 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு பொதுப்பணித்துறை சாலைகள் மற்றும் கட்டிடங்கள் வடக்கு பிரிவு மூலம் மேற்கொள்ளப்படும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது.
தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு வாய்க்கால் அமைக்கும் பணியினை பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை சாலைகள் மற்றும் கட்டிடங்கள் வடக்கு பிரிவு செயற்பொறியாளர் சந்திரகுமார், உதவி பொறியாளர் நடராஜன், இளநிலை பொறியாளர் கார்த்திக் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள், திமுக நிர்வாகிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
கூடப்பாக்கம் தென்கலை ஸ்ரீ வரதராஜர் பெருமாள் தேவஸ்தானத்தில் நடைபெற்ற கருட சேவை உற்சவத்தில் முன்னாள் அமைச்சர் சாஜி சரவணகுமார் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தார்.
புதுச்சேரியில் உள்ள பெருமாள் கோவில்களில் புரட்டாசி மாதம் மூன்றாவது சனிக்கிழமையொட்டி சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக கூடப்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்தில் புரட்டாசி மாதம் மூன்றாவது சனிக்கிழமையை முன்னிட்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதையொட்டி காலை திருப்பள்ளி எழுச்சி, மாலை சிறப்பு திருமஞ்சனம், சிறப்பு அலங்காரத்தில் மகா தீபாராதனை, நெய்வேத்தியம் மற்றும் முக்கிய நிகழ்வாக இரவு மின் அலங்காரத்தில் கருட சேவை உற்சவம் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினருமான சாய்ஜி சரவணகுமார், துணைவியார் அண்ணா பிரபாவதி, தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் ஜி தியாகராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து ஆலயத்தின் சார்பாக அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து பரிவட்டம் கட்டி முதல் மரியாதை செய்து பிரசாதம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் உபயதாரர்கள் நாராயணசாமி, பழனிசாமி, ராமதாஸ், தனசேகர் குடும்பத்தினர் உட்பட திரளான பக்தர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை முன்னாள் திருப்பணிக்குழு தலைவர் ஐயனார் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தார். நிகழ்ச்சியின் இறுதியில் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
பீர் பாட்டிலால் 3 நண்பர்கள் குத்தி கொலை செய்த நிலையில் குற்றவாளியை காவல்துறையினர் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
புதுச்சேரி லாஸ்பேட்டை கொல்லிமேடு மைதானம் அருகே வாலிபர் ஒருவர் முகம் சிதைந்த நிலையில் ரத்த வெள்ளத்தில் பிணமாக கிடப்பதாக அப்பகுதி மக்கள் லாஸ்பேட்டை காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் வாலிபரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டனர். முதற்கட்ட விசாரணையில் கொலை செய்யப்பட்ட வாலிபர் கருவடிக்குப்பம் மேட்டு தெருவை சேர்ந்த அப்பு என்கிற பிரதாப் என்பதும் இவர் மீது அடிதடி வழக்குகள் நிலுவையில் உள்ளதும் தெரியவந்தது. மேலும் கொலை செய்யப்பட்ட பிரதாப் மற்றும் அவரது நண்பர்களுடன் கொல்லிமேடு மைதானத்தில் அமர்ந்து மது அருந்தியதும் மதுபோதையில் ஏற்பட்ட தகராறில் பீர் பாட்டிலால் குத்தி பிரதாப் கொலை செய்யப்பட்டதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கொலை குறித்து வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் கொலைக்கான காரணங்களையும் கொலை சம்பவத்தில் ஈடுபட்டவர்களையும் தேடி வந்தனர். இந்த நிலையில் முதற்கட்ட விசாரணையில் பிரதாப்பின் செல்போன் இரவு 10:30 மணியுடன் சுவிட்ச் ஆஃப் ஆகியுள்ளது. செல்போனும் அங்கு காணவில்லை. கடைசியாக அவர் பேசிய நபரை தொடர்பு கொண்ட பொழுது அவரது செல்போனும் இணைப்பில் இல்லை. இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் விசாரணை நடத்தியதில் சில நாட்களுக்கு முன்பு மேட்டுப்பாளையம் பகுதியில் நடைபெற்ற பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் பிரதாப்பிற்கும் சோறு பழனி, மன்னை வினோத் ஆகியோருக்கும் இடையே வாக்குவாதம் தகராறு ஏற்பட்டுள்ளதாக தெரிகிறது. அப்போது இருவரையும் கொன்று விடுவேன் என பிரதாப் கூறியதாக தெரிகிறது. இதனைத் தொடர்ந்து பிரதாப்பை அந்த இருவரும் குடிப்பதற்கு அழைத்து வந்து அதிக மது கொடுத்து கொலை செய்திருப்பது முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் வினோத், பழனி, கிருஷ்ணகுமார் ஆகிய 3 குற்றவாளிகளை காவல்துறையினர் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
தேசிய ஒற்றுமையை வலியுறுத்தியும் உடல்நலம் மற்றும் சமூக ஆரோக்கியத்தை வலியுறுத்தியும் மார்வாடி இளைஞர்கள் சங்கம் சார்பாக விழிப்புணர்வு நடைபயணம் நடைபெற்றது.
தேச ஒற்றுமை, உடல் நலம் மற்றும் ஆரோக்கியம் இவை அனைத்தும் அனைவரிடமும் சமமாக இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி அகில இந்திய மார்வாடி இளைஞர்கள் சங்கம் சார்பாக புதுச்சேரி கடற்கரை சாலையில் விழிப்புணர்வு நடைப்பயணம் நடைபெற்றது. மார்வாடி சங்கத்தின் புதுச்சேரி கிளை மனிஷ் ஜெயின், செயலாளர் விகாஸ் மிட்டோன், அணியின் தலைவி சீத்தல் ஆகியோர் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். மேலும் விழிப்புணர்வு நடைப்பயணத்தை முன்னாள் தலைவர்கள் திரு கைலாஜ் மற்றும் நிராஜ் ஜெயின் ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். இதில் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
கடலூரில் இருந்து புதுச்சேரிக்கு விறகு கட்டை ஏற்றி வந்த லாரியின் முன்பக்க அச்சு முறிந்து தடுப்பு கட்டையின் மீது மோதி விபத்துக்குள்ளானது.
கடலூரில் இருந்து விறகு கட்டைகளை ஏற்றிக்கொண்டு லாரி ஒன்று இன்று காலை புதுச்சேரி நோக்கி வந்து கொண்டிருந்தது. தவளக்குப்பம் அடுத்த இடையார்பாளையம் அருகே வந்தபோது பின்னால் வந்த அரசு பேருந்திற்கு வழி கொடுக்கும் விதமாக ஓட்டுநர் லாரியை ஓரமாக திருப்பியுள்ளார். அப்பொழுது லாரியின் முன்பக்க அச்சு திடீரென முறிந்ததில் நிலை தடுமாறிய லாரி சாலையின் நடுவே உள்ள தடுப்பு கட்டையின் மீது பயங்கரமாக மோதி விபத்திற்குள்ளானது. இந்த விபத்தில் லாரியில் ஏற்றிக்கொண்டு வந்த விறகு கட்டைகள் சாலையில் நாலாபுறமும் சரிந்து விழுந்து சிதறியது. காலை நேரம் என்பதால் லாரியின் பின்னால் எந்த வாகனமும் வராத நிலையில் பெரும் அசம்பாவிதமும் உயிர் சேதமும் தவிர்க்கப்பட்டது. இந்த விபத்தால் புதுச்சேரி கடலூர் சாலையில் கடுமையான போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதுகுறித்த தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போக்குவரத்து காவல்துறையினர் சாலையில் சிதறி கிடந்த விறகு கட்டைகளை JCB இயந்திரம் மூலம் அப்புறப்படுத்தி போக்குவரத்தை சரி செய்தனர். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் விபத்து ஏற்பட்டது குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
திண்டிவனத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றார்.
திண்டிவனம் நகராட்சி சார்பில் தீர்த்தக்குளத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் 18, 19, 27 ஆகிய வார்டுகளில் உள்ள பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாமில் செஞ்சி சட்டமன்ற உறுப்பினர் செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றார். இதில் நகரமன்ற தலைவர் நிர்மலா ரவிச்சந்திரன், நகராட்சி மேலாளர் நெடுமாறன், நகர செயலாளர் கண்ணன், மாவட்ட அவைத்தலைவர் டாக்டர் சேகர், பொதுக்குழு உறுப்பினர் கதிரேசன், நகரமன்ற உறுப்பினர்கள் லட்சுமி பிரபா, ஷபியுல்லா, சரவணன், பிர்லா செல்வம், மாவட்ட வர்த்தக அணி பிரகாஷ், பரணிதரன், நகர துணை செயலாளர் கௌதமன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
திண்டிவனத்தில் உலக ஒற்றுமையை வலியுறுத்தி மாபெரும் மாரத்தான் போட்டி நடைபெற்றது.
உலக ஒற்றுமையை வலியுறுத்தி திண்டிவனத்தில் RV mission foundation சார்பில் மாபெரும் மாரத்தான் போட்டி 2025 நடைபெற்றது. இந்த போட்டியானது திண்டிவனம் அடுத்த மேல்பாக்கத்தில் உள்ள பல்கலைக்கழகம் பொறியியல் கல்லூரியில் தொடங்கி 6 கிலோமீட்டர் நடைபெற்றது. இந்த போட்டியை முன்னாள் அமைச்சரும் செஞ்சி சட்டமன்ற உறுப்பினருமான செஞ்சி மஸ்தான் தலைமை தாங்கி துவக்கி வைத்து போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார். இதில் RV mission foundation பொதுச் செயலாளர் ராஜேஸ்வரி, திண்டிவனம் நகரமன்ற தலைவர் நிர்மலா ரவிச்சந்திரன், நகர செயலாளர் கண்ணன், திண்டிவனம் நகரில் உள்ள முக்கிய நிறுவனங்களின் ஆதரவாளர்கள், போட்டியாளர்கள், அவர்களது பெற்றோர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த போட்டியில் பங்கேற்ற அனைவருக்கும் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்பட்டது.
திமுக அரசின் சாதனைகளை வீடு வீடாக கொண்டு சேர்க்க வேண்டும் என முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் அறிவுறுத்தியுள்ளார்.
விழுப்புரம் மாவட்டம் மயிலம் வடக்கு ஒன்றியம் தீவனூரில் வாக்குப்பதிவு முகவர்கள் தேர்தல் பணிக்குழு உறுப்பினர்களுக்கான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மயிலம் தொகுதி தேர்தல் பார்வையாளர் கடலூர் புகழேந்தி தலைமை தாங்கினார். இந்த கூட்டத்தில் பங்கேற்று வடக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளரும் முன்னாள் அமைச்சருமான செஞ்சி மஸ்தான் சிறப்புரையாற்றினார். இந்த கூட்டத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் டாக்டர் மாசிலாமணி, சேதுநாதன், செந்தமிழ்ச்செல்வன், மாவட்ட அவைத்தலைவர் டாக்டர் சேகர், மாநில நிர்வாகி சிவா, ஒன்றிய செயலர் மணிமாறன், மயிலம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் யோகேஸ்வரி மணிமாறன், ஒன்றிய கழக செயலாளர்கள் ராஜாராம், செழியன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். காங்கிரஸ் மாநில தலைவர் வைத்திலிங்கம் பிறந்தநாள் விழா மும்மத ஆலயங்களில் சிறப்பு பிரார்த்தனை. மங்களம் கிராமத்தில் கிராம நிர்வாக அலுவலகம் திறப்பு விழா முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்தார். போராட்டத்தில் நண்பர்களுடன் ஏற்பட்ட மோதலில் வாலிபர் படுகொலை, 3 பேர் கைது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.